மிருகண்டு என்ற முனிவர் மருத்துவதி என்ற கன்னியை மணம் புரிந்தார். இந்த தம்பதிக்கு வெகு காலமாக பிள்ளை பேறு கிட்டாமல் இருந்தது. அதனால் வருத்தமடைந்த அவர்கள் காசி கஷேத்திரம் சென்று கருணை வள்ளலாகிய சிவபெருமானை குறித்து தவம் செய்தனர். பரமேஸ்வரன் மிருகண்டு முனிவருக்கு காட்சி தந்து, அறியாமை நிறைந்த 100 வயது வரை வாழக்கூடிய பிள்ளை வேண்டுமா அல்லது அறிவாற்றல் நிறைந்த 16 வயதே ஆயுள் கொண்ட ஒரு பிள்ளை வேண்டுமா என்று கேட்டார். அதற்கு மிருகண்டு முனிவர் அறிவுள்ள ஒரு பிள்ளையே போதும் என்று கூறிவிட்டார். அதன்படி மருத்துவதி கர்ப்பம் தரித்து அழகான ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். அக்குழந்தைக்கு மார்க்கண்டேயன் என்னும் பெயர் சூட்டி சீரும் சிறப்புமாக வளர்த்து வந்தார்கள். மார்க்கண்டேயன் சிறு வயதிலிருந்தே சிவபெருமானின் மீது பேரன்பு கொண்டவனாகவும் அறிவாற்றல் நிறைந்தவனாகவும் வளர்ந்து வந்தான். அதை கண்டு பெற்றோர் அளவில்லாத ஆனந்தம் கொண்டனர். ஆனால் அந்த ஆனந்தம் நீடிக்கவே இல்லை. மார்க்கண்டேயனுக்கு 16 வயது பூர்த்தியாகும் காலகட்டமும் வந்தது. அவர்கள் துயரமடைந்தனர். தாய் தந்தை துயரத்துடன் இருப்பதைக் கண்ட மார்க்கண்டேயன் அதற்கு காரணத்தை கேட்டான். முதலில் ஒன்றுமில்லை என்றே அவர்கள் சொன்னார்கள். ஆனால் மார்க்கண்டேயன் விடவே இல்லை. நீங்கள் இது போன்று துயரம் அடைந்து நான் பார்க்கவே இல்லை. எதுவானாலும் என்னிடம் சொல்லுங்கள் என்று அவன் வற்புறுத்தி கேட்டான். வேறு வழியில்லாமல் அவர்கள் உண்மையை எடுத்து சொன்னார்கள். மகனே, வெகு காலமாக எங்களுக்கு பிள்ளை பேரே கிடைக்கவில்லை. தவமிருந்து உன்னை மகனாக பெற்றோம். அறிவற்ற 100 வயது வாழக்கூடிய பிள்ளை வேண்டுமா அல்லது அறிவுள்ள 16 வயதே ஆயுள் கொண்ட ஒரு பிள்ளை வேண்டுமா என்று சிவபெருமான் கேட்டார். அறிவுள்ள ஒரு பிள்ளையே போதும் என்று நாங்கள் சொன்னோம். அறிவும் பக்தியும் கொண்டு பிள்ளையாக நீயும் பிறந்தாய். ஆனந்தம் கொண்டோம். ஆனால் இப்போது உனக்கு 16 வயது பூர்த்தியாக போகிறது. நாங்கள் துயரம் அடைவதை தவிர வேறு வழி என்ன இருக்கிறது என்று சொல்லி அந்த பெற்றோர்கள் கண் கலங்கினார்கள். அனைத்தையும் கேட்ட மார்க்கண்டேயன், நீங்கள் இது குறித்து கவலைப்படவே வேண்டாம். சிவபெருமானின் பேரருளால் நான் உங்களுடன் இருப்பேன். எல்லாம் நல்லபடியாக முடிவதை நீங்களே பார்க்க போகிறீர்கள் என்று தைரியம் கலந்த ஆறுதல் வார்த்தைகளை அவன் கூறினான். அதன் பிறகு வழக்கம் போல சிவபூஜை செய்வதும் எம்பெருமானை சதா நினைத்து தவம் செய்வதுமாக அவன் இருந்தான். மார்க்கண்டேயனுக்கு 16 வயது பூர்த்தியாவதை அறிந்த காலதூதர்கள் அவனை பிடித்து போக வந்தனர். அப்போது மார்க்கண்டேயன் சிவலிங்கத்தின் அருகே மிக நெருக்கமாக இருப்பதை அவர்கள் கண்டார்கள்.
எம்பெருமானின் சன்னதியில் நுழைய அவர்கள் தயங்கினார்கள். மார்க்கண்டேயன் சிவலிங்கத்தை விட்டு வெளியே வரவே இல்லை. அச்சம் கொண்ட அவர்கள் தங்கள் தலைவனாகிய யமனிடம் சென்று விவரத்தை சொன்னார்கள். கோபம் கொண்ட யமன் சித்திரகுப்தனை அழைத்து மார்க்கண்டேயனின் கணக்கை சரிபார்க்கும்படி கூறினான். மீண்டும் கணக்குகளை பார்த்த சித்திரகுப்தன் அவனுடைய ஆயுள் முடிந்துவிட்டது என்று சொன்னான். உடனே பாச கயிற்றுடன் யமனே மார்க்கண்டேயனை பிடிக்க வந்தான். அப்போது நமசிவாய மந்திரத்தை உச்சரித்தபடி சிவலிங்கத்தை தழுவியபடி மார்க்கண்டேயன் இருந்தான். பாசக்கயிற்றை மார்க்கண்டேயன் மீது யமன் வீசினான். அந்த கயிறு சிவலிங்கத்தையும் சேர்த்து வளைத்தது. உடனே அங்கு தோன்றிய சிவபெருமான் தன் திருவடியால் யமனை எட்டி உதைத்தார். நடுக்கம் கொண்ட யமன் தரையில் விழுந்து இறந்தான். தன் பக்தனுக்காக சிவபெருமான் யமனையே யமலோகத்துக்கு அனுப்பினார். 16 வயதுடன் சிரஞ்சீவியாக வாழ்க என்று மார்க்கண்டேயனுக்கு வரமும் அளித்தார். பெற்றோர் அளவில்லாத ஆனந்தமும் கொண்டனர். கருணை வள்ளலாகிய சிவபெருமானின் உள்ளத்தை கண்டு போற்றி கொண்டாடினர். தன் பெற்றோர் கண் கலங்கி தவிப்பதைக் கண்ட மார்க்கண்டேயன் தான் வாழ வேண்டும் என்று மனதில் உறுதி கொண்டான். சிறு வயது முதலே தவத்தில் சிறந்து விளங்கிய அவன் யமன் வரும் சமயத்தில் சிவலிங்கத்தை தழுவியபடி இருந்தான். இதுவே மார்க்கண்டேயனின் மதிநுட்பத்திற்கு அடையாளமாகும். யமனிடமிருந்து தப்புவதற்கு சரியான மார்க்கம் சிவபெருமானை சரணாகதி அடைவது மட்டும் அல்ல, அவருடன் இணைந்து இருப்பதுதான் சரியான உபாயம் என்று அவன் முடிவு செய்தான். ஒருவருடைய ஆயுள் முடிந்துவிட்டால் அதை கவருவது யமனின் கடமை. அந்த கடமையை செய்வதற்கு தான் அவன் வந்தான். கடமையை செய்ய வேண்டிய அவசரத்தில் ஒரு மிகப்பெரிய உண்மையை அவன் மறந்து போனான். மும்மூர்த்திகளுக்கு முதல்வர் சிவபெருமான். அவரின்றி இங்கு ஒரு அணுவும் அசையாது. உயிரை கவரும் வேலையை தனக்கு வழங்கியவரே பரமேஸ்வரன் தான். அந்த ஆதி அந்தம் இல்லாத பரம்பொருளை கட்டி தழுவிக்கொண்டிருந்தான் மார்க்கண்டேயன். பாச கயிற்றை அவன் மீது வீசினால் அது சிவபெருமானையும் சேர்த்து வளைக்கும் என்பதை யமன் யோசிக்கவே இல்லை. மார்க்கண்டேயன் தவத்தின் ஆற்றலால் யமனையே அவன் வென்று என்றும் 16 வயது உடைய சிரஞ்சீவியான நிலையை நீ அடைவாய் என்ற வரமும் பெற்றான். இன்றைய காலகட்டத்தில் தகுந்த அணுகுமுறையை பயன்படுத்தாத காரணத்தால் தான் பலர் தோல்வியை சந்தித்து துன்பம் அடைகின்றார்கள். அஸ்திவாரம் இன்றி கட்டிடம் எழுப்பினால் அது நிலைக்காது. அதுபோல இந்த உலகத்திற்கு அஸ்திவாரமாக இருக்கும் இறைவனை மறந்து எத்தனை திட்டங்களை போட்டாலும் அது தோல்வியிலேயே முடியும். இறைவனை சதா நினைப்பதால் தவம் கைகூடுகிறது. அந்த தவமே அற்புதமான அணுகுமுறைகளை நம் மனதில் உதிக்கும்படி செய்கிறது. இதனை உணர்த்தவே தவம் என்ற அதிகாரத்தில் குற்றம் குதித்தலும் கைகூடும் என்று வள்ளுவர் பெருந்தகை கூறியுள்ளார். இந்த அற்புதமான கருத்தை மனதில் கொண்டு இறைபக்தி நிறைந்தவர்களாக விளங்கினால் அணுகுமுறைகள் என்பது நமக்குள் தாமாகவே கிடைத்துவிடும். வாழ்க்கையில் மகத்தான வெற்றிகளை பெற முடியும். இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு புதிய கதையில் உங்கள் எல்லாரையும் பார்க்குறேன். பாய்.